சீடத்துவம் என்பது ஒரு தொடர்ச்சியான பயணம். நம் குருவைப் போல மாற நாம் மேற்கொள்ளும் வாழ்நாள் முயற்சி. கிறிஸ்தவர்களாகிய நம்மை பொறுத்தவரை அந்த குரு இயேசு கிறிஸ்து. இது வெறும் கோட்பாடுகளை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை, போதனைகள் மற்றும் அவருடைய சாராம்சத்துடன் வாழ தீர்மானிப்பது. அன்னை தெரசாவின் வார்த்தைகளை கவனியுங்கள். அவருடைய வாழ்க்கை தன்னலமற்ற சேவையின் சான்றாக இருந்தது. அவர் அன்பை பற்றி போதிக்கவில்லை, ஏழைகளுடன் அவர் அயராது உழைத்ததில் அதை வெளிப்படுத்தினார். அவருடைய செயல்கள் நம்மை நாமே நேசிப்பது போல நம்முடைய அயலாரையும் நேசிக்க வேண்டும் என்ற இயேசுவின் அழைப்பை எதிரொலித்தன. சீடத்துவத்தை பின்பற்றுவது எளிதானது அல்ல. நாம் தடுமாறுவோம், அவமானப்படுவோம், நாம் குறைந்து போவோம். திருத்தூதர் பவுல் தனது மனமாற்றத்திற்கு பிறகு கிறிஸ்துவை தீவிரமாக பின்பற்றியவர். தனது சொந்த குறைபாடுகளுடன் தொடர்ந்து போராடினார். சீடத்துவம் என்பது மாற்றத்தை பற்றியது. நாம் அதிக இரக்கமுள்ளவர்களாகவும் அதிக நீதி உள்ளவர்களாகவும் அதிக அன்பானவர்களாகவும் மாறுவது. உண்மையான சீடத்துவம் முழுமையான வாழ்க்கைக்கு நம்மை வழிநடத்துகிறது. கடவுளுடன் ஐக்கியத்திலும் மற்றவர்களுக்கு சேவையாற்றுவதிலும் நம்மை பக்குவப்படுத்துகிறது. சீடத்துவம் ஒரு தொடர்ச்சியான அழைப்பு. இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் நாமும் இயேசுவின் உண்மை சீடர்கள் ஆவோம்.